வணக்கம் நண்பர்களே. இப்போது நாம் பார்க்க இருக்கும் தொழில் பார்த்திங்கன்னா, இந்த தொழில் உங்கள் ஊரில் நீங்கள் தான் முத முத ஆரம்பிக்க போகிறீங்க. இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படும். அது உங்கள் ஊரோட அமைப்பை பொறுத்து இருக்குது. இந்த மாதிரி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா, இது வலி நீக்கும் தலைக்காணின்னுவாங்க, பில்லோன்னுவாங்க. இதேமாரி வைப்ரேஷன் சேர், இது எல்லாமே சைனாலேருந்து தான் வருது, இங்கே எதுவும் கிடைக்கல. சைனாலேருந்து மொத்தமாக வாங்கி இங்கே விற்கிறாங்க. இது காரில் போகும்போது உட்காரும் இடத்தில் வச்சு கொண்டு ஓட்டலாம். தலைக்கு அந்த கழுத்து பகுதியில் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போகலாம். இந்த மாரி பொருளை உங்கள் ஊரில் ஒரு சென்ட்ரான இடத்துல ஒரு 200 சதுரடி உள்ள இடத்துல நன்கு டெக்கரேஷன் பண்ணி ஏசிலாம் போட்டு இந்த வைப்ரேஷன் சேர்னு விற்கிதுங்க. அது கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா விலைக்கு கிடைக்குதுங்க. அந்த சேர் ஒரு 5 சேரு, இந்த மாரி கருவிகள், அப்புறம் காலை வைப்ரேஷன் பண்ணக்கூடியது, கால் கீழே ரெண்டுத்தையும் பாதத்துங்களை வைப்ரேஷன் பண்ணக்கூடிய கருவி ஒன்று இருக்குங்க. இந்த மாரி கருவிகளை வாங்கி வச்சு வர்ற மக்கள்கிட்ட அரை மணி நேரம் உட்கார வச்சு, 1 மணி நேரம் உட்கார வச்சு அவங்கக்கிட்ட வாடகைக்கு வாங்கிக்க வேண்டியதுதாங்க. இந்த மாரி தாங்க. இதை பாருங்கள், இந்த மாரி இந்த வீடியோவில் காட்டுற மாரி இந்த மாரி உட்காந்து அவங்க ரிலாக்ஸ் பண்ணுறது தான். இது வந்து பாடியை வந்து ஃபுல்லாக ரீஃப்ரெஷ் பண்ணும். இந்த இது காலர் ரெண்டுத்தையும் இதுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்கன்னா அதை ரீஃப்ரெஷ் பண்ணி தரும். இந்த காலத்தில் நிறையா பேருக்கு முதுகு வலி, மூட்டு வலி, பாத வலி, கழுத்து வலி, இடுப்பு வலின்னு நிறைய வலிகள் இருக்குங்க. அந்த வலிகளை நீக்கும் மையம் அமைக்கிறது தாங்க. ஒன்றும் கிடையாதுங்க, ஹெல்த் சென்டர்னு ஆரம்பிச்சுக்க வேண்டியது தாங்க நீங்கள். அதாவது இந்த மாரி வைப்ரேஷன் உள்ள இது வந்து அக்குபஞ்சர் சேருன்னு வாங்கங்க. இதில் உக்காந்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் உக்காந்திங்கன்னா உங்கள் உடம்புல ரத்தத்தை ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுங்க. அந்த அடைப்பட்ட பகுதிகள்லாம் இருக்கு பாருங்கள், ரத்த ஓட்டம் தடையான பகுதிகள்லாம் சரி செஞ்சு ரத்த ஓட்டத்தை சரி செய்யுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட்டு கிடைக்கும். இதையே நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆக்குறதாங்க. இந்த மாரி சேரு, இந்த காலை இது பண்ணுற வைப்ரேஷன், இந்த மாரி வைப்ரேஷன் பண்ணுறக்கூடிய இதை வாங்கி வச்சுக்கிட்டு வர்ற கஸ்டமர் அரை மணி நேரம் உட்காந்து அவங்க ரீஃப்ரெஷ் ஆகி போகிறது தாங்க. அவங்க வலியை நீக்கி ஃப்ரெஷ்ஷாக போகிறது தாங்க. இதுக்கு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் வாடகை வாங்கலாம். நீங்கள் நல்லா ஏசிலாம் போட்டு நல்லா அட்ராக்ஷனாக வச்சுருந்தீங்கன்னா கூட கூட கட்டணம் வாங்கலாம். சென்னை போன்ற நகரங்களில் இது இப்போ 1 2 இருக்குதுங்க. மற்ற நகரங்களில் எதுவும் இல்லைங்க. இந்த அக்குபஞ்சர் டாக்டர்கள் தான் இதை வச்சு ட்ரீட்மெண்ட் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் இதையே ஒரு தொழிலாக, அதாவது வலி நீக்கும் மையம், கால் வலி, கழுத்து வலி, அப்புறம் இடுப்பு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி எல்லா வலிகளையும் நீக்கிறது. அதாவது ஒருத்தங்க தொடர்ந்து போய் உழைச்சி கிழைச்சி வேலை செஞ்சுக்கிட்டு வரும்போது அவங்க ஒரு அரை மணி நேரம் இதில் உட்காந்துட்டு போனாங்கன்னா நல்லா ரீஃப்ரெஷ் ஆகி மீண்டும் வேலை பார்க்குற அளவுக்கு தயாராகிடுவாங்க. இது நல்லா போகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதனை நீங்கள் உங்கள் ஊரில் நல்லா மையமான இடத்துல அமைச்சு வாடகைக்கு விட்டு பண்ணிங்கன்னா நல்லா பணம் சம்பாதிக்கலாங்க. மாதம் 1 லட்ச ரூபா உறுதியாக சம்பாதிக்கலாங்க. இந்த கருவிகள்லாம் எங்கே கிடைக்கின்றத முகவரியை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் இந்தியா மார்ட்டில் கிடைக்குதுங்க. இது அலிபாபாலையும் இருக்குதுங்க. அலிபாபா ஆன்லைன் ஸ்டோர்லேயும் கிடைக்குதுங்க. 1 லட்ச ரூபா வருங்க. இந்த வைப்ரேஷன் சேர் வந்து குறைஞ்சபட்சம் 1 லட்ச ரூபா வரும். இந்த இது தலைக்காணி வந்து வைப்ரேஷன் தலைக்காணி வந்து 700 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. 700 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. அந்த கால் வைப்ரேஷன் பண்ணுறது 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. இது நல்லா போகக்கூடிய தொழில். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பலருக்கு உடல் உழைப்பே கிடையாது. உடல் உழைப்பு இல்லாதனால அவங்களுக்கு பல்வேறு வலிகள் வருது. அதுவும் காலில் வந்து எந்த நேரமும் செருப்பு போட்டுக்கிட்டு தான் நடக்கிறாங்க. வெறும் காலில் நடந்தாங்கன்னா அந்த அக்கு பஞ்சர் முறையில் அவங்களுக்கு ரத்த ஓட்டம் சரியாகும். ஆனால் இப்போ யாரும் அதெல்லாம் பண்ணுறது கிடையாதுங்க. அவங்களோட சோம்பேறித்தனத்தை நாம் பணமாக்குறது தான் இந்த தொழிலோட நோக்கம். ஸோ வர்ற கஸ்டமரை அரை மணி நேரம் உட்கார வச்சு அவங்கள பாட்டு கேட்குற மாதிரி ஹெட்ஃபோனை செட் பண்ணி கொடுத்துட்டு, இல்லை முன்னாடி ஏதாவது டிவி வச்சுக்கிட்டு அதில் ஏதாவது படம் பார்க்குற மாதிரி செட் பண்ணிக்கணுங்க. அரை மணி நேரத்துக்கு இவ்வளோ ரேட்டுன்ட்டு நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கணும். அந்த ரேட்டு வந்து நீங்கள் எப்படி வசதி வாய்ப்பு உருவாக்குறீங்களோ, ஏசியோ இல்லை ஃபேனோ டிவி வைக்கிறதோ அதை பொறுத்து நீங்கள் அதிகரித்து கொள்ளலாங்க. இது ஒரு போட்டியே இல்லாத புதுமையான தொழில் வாய்ப்பு. எல்லா நகரங்களையும் வைக்கலாங்க. சென்னை மட்டும் இல்லாமல் எல்லா பெரிய நகரங்களும் சிறிய நகரங்கள் எல்லா இடத்துலையும் இதை வைக்கலாங்க. மேலும் இதை வாங்கி விற்கலாம். சேரு இந்த மாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்கலாம். வர்ற கஸ்டமர் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கே வர்றதுக்கு கூச்சப்படுவாங்க. ஒரு வாரம் உட்காந்து நல்லா ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட விற்கலாம். அதில் கூட உங்களுக்கு ஒரு சேர் விற்றீங்கன்னா 20,000 25,000 ரூபா லாபம் கிடைக்குங்க. ரெண்டு விதமான தொழிலும் இதில் செய்யலாங்க. இதேமாரி வித்தியாசமான பல்வேறு தொழில்களை எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு தொழில் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்கள் ஊரில் இது கண்டிப்பாக இருக்காதுங்க. ஆனால் அக்கு பஞ்சர் டாக்டருங்க இதை வச்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் தருவாங்க. ஆனால் இதை நீங்கள் ஒரு வலி மையம், வலி நீக்கும் மையமாக விளம்பரம் கொடுத்து ரெஸ்ட் சென்டர், ரீஃப்ரெஷ் சென்டர்னு கொடுத்து கவர்ச்சிகரமான வார்த்தைகளை போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா, விளம்பரத்தை கொடுத்தீங்கன்னா நல்லா ஓடுங்க. அது நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வருமானம் வரும். இது எங்கே கிடைக்குன்றதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வாங்கி கொள்ளுங்கள். இந்தியா மார்ட்லேயும் கிடைக்குதுங்க, வாங்கி கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல ஒரு போட்டியே இல்லாத தொழில். இதை யார் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க. குறைஞ்சபட்சம் மாதம் 1 லட்ச ரூபா வருமானம் பெறலாங்க. அதாவது நீங்கள் எப்படி விளம்பரம் தரீங்களோ, நீங்கள் எப்படி அணுகுறீங்களோ கஸ்டமர்களை, அதை பொறுத்து உங்களுக்கு இந்த வியாபாரம் நல்லா போகும். ஏற்கனவே பியூட்டி பார்லர்லாம் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி தொழில்களுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்யலாமா? அதுவும் பெண்கள் கண்டிப்பாக இந்த தொழிலுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா மிக எளிதாக வெற்றி பெறலாங்க. ஏற்கனவே நீங்கள் பியூட்டி பார்லர் வச்சுருக்கும் போது உங்கள்கிட்ட ஏற்கனவே கஸ்டமர்கள் இருப்பாங்க. அந்த கஸ்டமர்களை வச்சே நீங்கள் இந்த தொழிலை செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. பாருங்கள், இதுதாங்க இந்த தலைக்காணி. இது வந்து எல்லா விதமான வலியை போக்கக்கூடியது. இது போன்ற பல்வேறு பொருட்கள் தேவைன்னா நீங்கள் indiamart.comல போய் வாங்கி கொள்ளலாம். அதில் வந்து நிறைய பேர் கம்பெனிங்க இதை இம்போர்ட் பண்ணி விற்கிறாங்க. உங்களுக்கு எந்த நிறுவனம் பிடிக்குதோ அதை வாங்கி கூட விற்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் அட்ரஸ் தரேன், பாருங்கள், பயன்பெறுங்க. இந்த தொழிலை ஆரம்பித்து நல்ல வருமானம் பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.